ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஆதி திராவிடர் ப மற்றும் பழங்குடியினர் நலத்துறையை பற்றி பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களை வந்து கல்வி அறிவு மற்றும் சமூகம் பொருளாதார நிலைகளில் உயர்த்தி காட்டுறதுக்கும் அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்காக தான் நோக்கத்தோட இது உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் உருவாக்கப்பட்டது. சமூக நலத்துறையில இருந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைன்னு சொல்லி தனித்துறையாக தோற்றுவிக்கப்பட்டது. இது ஆதி திராவிடர் நலன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆதி திராவிடர் நலத்துறை மூலமா ஆதி திராவிட மக்களோட சமூகம், சமத்துவம், பொருளாதாரம் நிலைகளை உயர்த்தி அரசு பல்வேறு முயற்சிகளையும் நலத்திட்டங்களான கல்வி, திறன் மேம்பாடு, வீட்டு வசதி மற்றும் சுகாதார நலன் செயல்முறை திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று படி தமிழ்நாட்டில் மொத்த மக்கள் தொகையில ஏழு புள்ளி இருபத்தோரு கோடியில இருபது புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதம் வந்து ஆதி திராவிடர் மக்கள் வசிச்சு வராங்க. அதாவது ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு கோடி இவங்க தான் இருக்காங்க ஆதி திராவிடர். தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையம் வந்து நிறுவப்பட்டுச்சு. எப்போன்னா அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொண்டு வந்திருப்பாங்க. அதோட தலைமை வந்து தமிழ்வாணன் அவங்க இருந்திருப்பாங்க. அதோட நோக்கம் என்னன்னா தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர்களோட சட்டப்பூர்வமான உரிமைகளை வந்து பாதுகாத்தல் மற்றும் அவர்களோட பிரச்சனைகளை தீர்வு தீர்வு அளித்தல், பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கொடுக்கறது இதுதான் அதோட நோக்கமா இருக்கும். இந்த கல்வி உதவி திட்டங்கள் அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்காங்கன்னு சொல்லி இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி ஆதி திராவிடர்கள் எவ்வளவு கல்வியறிவு பெற்றிருந்தாங்க அப்படின்னா எழுபத்தி மூணு புள்ளி இருபத்தாறு சதவீதம் கல்வியறிவு பெற்றிருந்தாங்க. அதுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கான தகுதிகள், அதுக்கான நிதி பங்கீடு, அதுக்கான ஆண்டு வருமானம், அதை வந்து ஒரு கட் கொடுத்துருக்காங்க. அதை பார்ப்போம். திட்டம் வந்து போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம் அப்படின்னா பத்தாம் வகுப்புக்கு மேற்பட்ட படிப்பு அதுக்கு படிக்கிறவங்களுக்கு நிதி நிதி எவ்வளவு பங்கிட்டு இருக்காங்கன்னா மத்திய அரசு ஒரு அறுபது, மாநில அரசு ஒரு நாற்பது, அது சிக்ஸ்டி is to forty ratio படி பங்கிட்டு இருப்பாங்க. இவங்க இது வந்து யாருக்காக கிடைக்கும், அந்த இந்த திட்டத்துல பயன்பெறுவோர் யாருன்னா அதாவது ஆண்டு வருமானத்துல ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம், ரெண்டரை லட்சத்துக்கு மிகாமல் இருக்கவங்க இதுல பயனடைவாங்க. அடுத்து வந்து மாநில அரசின் சிறப்பு போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம். ஆஹ் முதல்ல பார்த்தது போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம். இது மாநில அரசின் சிறப்பு போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம். இதுல யாரு பயனாளி அப்படின்னா கிறிஸ்தவ ஆதி திராவிட மாணவர்கள் இதுல பயனாளி. இவங்களுக்கு வந்து அதே மாதிரி ஆண்டு வருமானம் வந்து ரெண்டரை லட்சத்துக்கு மிகாம இருக்கணும். அப்புறம் ப்ரீ மெட்ரிக் கல்வி உதவித்தொகை கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய சுகாதார தொழில் புரிவோரோட குழந்தைகள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம் இது. இதுலயும் சிக்ஸ்டி டு ஃபார்ட்டி ரேஷியோ படி நிதி வந்து பங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களை பத்தி பார்ப்போம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம் கொடுத்திருக்காங்க. இது வந்து எப்ப தொடங்கப்பட்டுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தான் தொடங்கப்பட்டிருக்கும். இது வந்து இதோட நோக்கம் என்ன அப்படின்னா அஞ்சு வருஷத்துல ஆயிரம் கோடி மதிப்பீட்டுல ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதிகளில் சாலை வசதி ஏற்படுத்தல், தெருவிளக்கு அமைத்தல், குடிநீர் வசதி ஏற்படுத்துதல், இதுதான் இதோட முக்கியமான நோக்கம். ஐந்து வருஷம் ஆயிரம் கோடி மதிப்பீட்டுல அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்காங்க. இதுல நிதி ஒதுக்கீடு எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுல இருநூறு கோடி என்பதை இருநூத்தி முப்பது கோடியா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, உயர்த்தி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதோட செயல்பாட்டுல ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டுல நூத்தி இருபது சமுதாய இடங்கள் வந்து கட்டப்பட உள்ளன. அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்கீம் என்ன கொடுத்தாங்கன்னா சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம். இது வந்து இதோட நோக்கம் என்ன? சமூக நீதி மற்றும் சமத்துவ மையத்தோட நோக்கம் என்னன்னா, சமூக நீதி மற்றும் சமத்துவ மையத்தை மையமாக கொண்ட பொது கொள்கை உருவாக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஆராய்ச்சி மேற்கொள்ளுது. பொது கொள்கை உருவாக்கத்தை ஊக்குவிக்கிறது. இதுதான் இதோட நோக்கம். இது எப்ப தொடங்கப்பட்டதுன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கப்பட்டிருக்கும். எங்க தொடங்கப்பட்டிருக்குன்னா சென்னையில தொடங்கப்பட்டிருக்கு. இது எந்த அமைப்பு நிறுவியது அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைப்பு தான் இந்த சமூக நீதி மற்றும் சமத்துவ மையத்தை நிறுவி இருக்கு. செயல்பாடுகள் என்ன இருக்கு அப்படின்னா, இது என்ன செய்யுதுன்னா பழங்குடியினர்கள் பற்றிய நாடோடிகளின் தாளம் என்ற ஆவணப்படத்தை இது வந்து உருவாக்கியிருக்கு. ஆஹ் இந்த இப்படி கூட கேட்கலாம், நாடோடிகளின் தாளம் என்ற ஆவணப்படத்தை உருவாக்கிய ஸ்கீம் எந்த ஸ்கீம்ல இது வெளிவந்துச்சுன்னு கேட்டால் சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்து என்ன அப்படின்னா சமத்துவம் காண்போம் விழிப்புணர்வு பயிற்சி. அதோட நோக்கம் என்னன்னா வன்கொடுமையால பாதிக்கப்பட்டவரை சமுதாயத்தை சமுதாய கண்ணோட்டத்தோட அணுகி அவங்களுக்கு முறையான நிவாரணம், வளமான எதிர்கால தேவைக்கான விழிப்புணர்வு பயிற்சி அவங்களுக்கு வழங்கணும். அதான் இதோட நோக்கம். அதாவது வன்கொடுமையால பாதிக்கப்பட்டவங்களை மீட்டு அவங்களுக்கு நிவாரணமும் எதிர்கால தேவையும் பூர்த்தி செய்வதோட நோக்கம் தான் இது. இது யார் பயிற்சி பெறுவாங்க அப்படின்னா, யார் இந்த வேலையை செய்வாங்க அப்படின்னா காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். யார் இந்த அமைப்புக்கு வந்து பயிற்சி வழங்குறாங்க அப்படின்னா அண்ணா மேலாண்மை பயிற்சி நிலையம் தான் இதுக்கு வந்து பயிற்சி வழங்குது. அடுத்த ஸ்கீம் பார்ப்போம், பிரதம மந்திரி ஆதர்ஷ் கிராம யோஜனா. அதாவது இதோட நோக்கம் என்ன அப்படின்னா கிராமங்கள்ல அடிப்படை வசதிகள் வசதிகளான குடிநீர், சுகாதாரம், கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து மற்றும் திறன் மேம்பாட்டு தேவைகளை கண்டறிந்து பூர்த்தி செய்தல். இது இது பயனடையும் பகுதி எப்படின்னா நாற்பது ஒரு பகுதியில ஒரு கிராமம் எடுத்துக்கிட்டா நாற்பது சதவீதத்துக்கு மேல ஆதி திராவிட மக்கள் வசிச்சாங்கன்னா அந்த கிராமத்துல இந்த பிரதம மந்திரி ஆதர்ஷ் கிராம யோஜனா திட்டத்தின்படி இந்த சுகாதாரம், குடிநீர், கல்வி, உடல்நலம், ஊட்டச்சத்து, திறன் மேம்பாடுலாம் பூர்த்தி செய்யப்படுகிறது. அடுத்த ஸ்கீம் பார்ப்போம், டாக்டர் அம்பேத்கர் விருது. இது என்ன அப்படின்னா ஆயிரத்தி தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக தொண்டாற்றி வரும் நபர்களுக்கு இவ்விருது வழங்கப்படுது. யார் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களோட நலனுக்காக தொண்டு புரியுறாங்களோ அவங்களுக்கு இந்த டாக்டர் அம்பேத்கர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து தமிழக அரசு வழங்கி வருது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு தொண்டாற்றி வரும் நபர்களுக்கு ஆண்டுதோறும் திருவள்ளுவர் தினத்தன்று இந்த விருது வழங்கப்படுது. ஆஹ் அதுக்கு இதுக்கு இதோட பரிசு தொகை எப்படின்னா அஞ்சு லட்சம், காசோலை மற்றும் தகுதியுரை மற்றும் தங்கப்பதக்கம் இதெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு இந்த டாக்டர் அம்பேத்கர் விருதை யார் வாங்கினா அப்படின்னா திரு பெ சண்முகம் அவர்களுக்கு வாங்கி அவர்கள் வாங்கியிருக்காங்க. இவர் வந்து வா வாச்சாத்தி கிராம பழங்குடியின மக்களுக்கு நீதியை பெற்றுத்தந்து தொடர்ந்து அவர்களின் நலனுக்காக அயராது பாடுபட்டு வந்ததால் அவருக்கு இந்த விருது வந்து வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திரு பெ ச பெ சண்முகம் அவர்கள். அடுத்த ஸ்கீம் பார்ப்போம், பழங்குடியினர் நலம். இது என்னன்னா அவங்களுக்கு பழங்குடியினர்களுக்கு வந்து வாழ்வாதார மேம்பாட்டு தேவைகளை அறிந்து அதற்கான திட்டங்களை உருவாக்கவும் அதை செயல்படுத்தவும் ரெண்டாயிரம் வருஷத்துல ஏப்ரல் மாசம் பழங்குடியினர் நல இயக்குநரகம் தோற்றுவிக்கப்பட்டது. அதாவது வருஷம் ரெண்டாயிரம், அதுல ஏப்ரல் மாசம் பழங்குடியினர் நல இயக்குநரகம் தோற்றுவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் அது தனித்துறையாக முழு நிதி நிர்வாக அதிகாரத்தோடு இயங்கி வருகிறது. ரெண்டாயிரத்துல அந்த இயக்குநரகம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தனித்துறையா அது செயல்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினொ பதினோராவது ஆண்டுல மக்கள் தொகை கணக்கெடுப்படி தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இணைக்கப்பட்ட நரிக்குறவர்கள் உட்பட முப்பத்தி ஏழு வகையான உட்பிரிவுகளை சார்ந்த எட்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பழங்குடியின மக்கள் வந்து இதுல வசித்து வராங்க. அடுத்து போகலாம். நெக்ஸ்ட் டூ சாரி கல்வி உதவித்தொகை திட்டம். அது வந்து என்னன்னா ஏகலைவா மாதிரி உண உண்டி உறைவிட பள்ளி. இது வந்து ஒரு ஆங்கில வழி கல்வி முறைக்கானது. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பழங்குடியினர் நலத்துறையோட மொத்த நிதி ஒதுக்கீட்டுல ஒரு நாற்பத்தி மூணு புள்ளி இருபத்தி மூணு சதவீத ஒதுக்கீடு வந்து கல்விக்காக கொடுக்காங்க. அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்படி பழங்குடியினர் மக்களின் கல்வி அறிவு வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதம் இருந்துச்சு. இந்த மக்களோட கல்வியின் தரத்தை உயர்த்தக்கூடிய நோக்கில ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஆங்கில வழி கல்வி முறையில் எட்டு ஏகலைவா மாதிரி உண்டி உறைவிட மேல்நிலை பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. அப்புறம் அதோட இதுல வந்து ப்ரீமெட்ரிக், போஸ்ட் மெட்ரிக் திட்டம், பெண்கள் பெண் கல்வி ஊக்கத்தொகை திட்டம்லாம் இருக்கு. அதுல யாரெல்லாம் பயன்பெறாங்கன்னு பார்ப்போம். ப்ரீமெட்ரிக் கல்வி வந்து யாரு அப்படின்னா ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பயனாளிகளுக்கு எழுபத்தஞ்சு seventy five is to twenty five ratio படி மத்திய அரசு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், மாநில அரசு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இந்த விதத்துல வந்து அவங்களுக்கு ஒரு நிதி உதவி அளிக்கிறாங்க. அதே மாதிரி போஸ்ட் மெட்ரிக் உதவி கல் கல்வி உதவித்தொகை திட்டத்துல வந்து பதினோராம் வகுப்பு முதல் பட்ட மேல் படிப்பு வரை படிக்கிறவங்களுக்கு இதே மாதிரி seventy five is to twenty five ரேஷியோல பங்கீடுபடி உதவி செய் மானியம் நிதி உதவி கிடைக்கி. அந்த நிதி உதவி வந்து யார் பெறலாம் அப்படின்னா அந்த போஸ்ட் மெட்ரிக் உதவித்தொகை பெறவங்களுக்கு வருஷ ஆண்டுக்கு வருமானம் வந்து ரெண்டரை லட்சத்தை விட அதிகமாக கூடாது. பெண் கல்வி ஊக்கத்தினை ஊக்கத்தொகை திட்டம் என்ன அப்படின்னா மூணு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பயனாளிகளை ஊக்குவிச்சு இதை வந்து இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் மாநில அரசு திட்டங்களை பத்தி பார்ப்போம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் திட்டம் தொல்குடியினர் வேளாண்மை மேலாண்மை திட்டங்கள். இந்த திட்டத்துக்கு இன்னொரு பேரு ஐந்திணை திட்டம். அதாவது இந்த திட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா வேளாண்மை பொருட்களுக்கான மதிப்பு கூட்டல் அலகுகளை உருவாக்கணும், அதான் இதோட நோக்கமே. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ரெண்டு பேரோட வேளாண்மை பொருட்களுக்கான மதிப்பு கூட்டல் அலகுகளை உருவாக்குதல். ஐந்திணை திட்டம் எப்ப தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் மாசம் ஆறாம் தேதி நாமக்கல் மாவட்டத்துல இதை தொடங்கியிருப்பாங்க. இதோட காலம் எவ்வளவுன்னா மூன்று ஆண்டுகள். இதுக்கு நிதி எவ்வளவு ஒதுக்கியிருப்பாங்கன்னா பதினஞ்சு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டுல மேற்கொள்ள நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி விடுவிக்கப்பட்டது. இதுக்காக ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தை பார்க்கலாம். அதோட நோக்கம் என்னன்னா ஐம்பது சதவீத மக்கள் அல்லது அதுக்கு மேற்பட்ட அதற்கு மேல் பழங்குடியினர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்த திட்ட அலுவலகங்களை ஏற்படுத்தணும். அதாவது ஒரு பகுதியில ஐம்பது சதவீதம் அல்லது அதுக்கு மேல பழங்குடியினர்கள் மக்கள் வசிச்சு வந்தாங்கன்னா அந்த பகுதியில மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துக்குன்னு ஒரு திட்ட அலுவலகங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் தான் இந்த ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம். இதுல நிதி எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னா மூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டின்படி. இதுல ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் மாவட்டங்கள் எங்கெங்க எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இதுல இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருதுன்னா சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, தருமபுரி, திருப்பத்தூர் இதுலலாம் இந்த ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தொல்குடி அடுத்த ஸ்கீம் வந்து தொல்குடி சிறப்பு திட்டம். அது என்ன அப்படின்னா அதோட நோக்கம் என்ன அப்படின்னா பழங்குடியினர் பகுதிகளில் சாலை வசதி, குடிநீர், தெருவிளக்கு போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கிறது தான் அந்த தொல்குடி சிறப்பு திட்டம். இது எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுக்கான திட்டம் தான். அதில் நிதி எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னா ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதோட திட்ட காலம் எவ்வளவு அப்படின்னு சொன்னா ஃபோர் இயர்ஸ், நாலு ஆண்டுகள். அடுத்த ஸ்கீம் பார்ப்போம். இது வந்து ஒன்றிய அரசு திட்டங்கள் இனிமே வரக்கூடியது. அதுல வந்து பிரதம மந்திரி ஆதி ஆதர்ஷ் கிராம யோஜனா அப்படின்னா அதோட நோக்கம் என்ன அப்படின்னா மொத்த மக்கள் தொகையில ஐம்பது சதவீதம் அல்லது ஐநூறுக்கும் மேல் அதிகமான பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்கள், அதாவது நூத்தி அறுபத்தி ஏழு கிராமங்கள்ல அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தரணும் அப்படிங்கிறதான். ஐம்பது சதவீதத்துக்கு மே மக்கள் அதிகமா வாழணும் இருக்கணும். அப்படின்னா ஐநூறுக்கும் அதிகமான பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நூத்தி அறுபத்தி ஏழு கிராமங்கள்ல அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறது தான் அந்த பிரதான் மந்திரி ஆதி ஆதர்ஷ் கிராம யோஜனாவோட நோக்கம். திட்ட காலம்னா ஒரு ஐந்து ஆண்டுகள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு கால ஆண்டுகள் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வரை அதுக்கான ஐந்து ஆண்டுகள் வரை இந்த திட்டம் செயல்பட்டு வருகிறது. நிதி எப்படி ஒதுக்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டுல பத்து புள்ளி அறுபத்தஞ்சு கோடி இதுக்கு செலவிடப்பட்டது. அடுத்த ஸ்கீம் பார்க்கலாம். அழிவின் விளிம்பில் உள்ள பண்டைய பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம். அதோட நோக்கம் என்ன அப்படின்னா அழிவு நிலையில இருக்கக்கூடிய ஆறு பண்டைய பழங்குடியின மக்களுக்கு அடிப்படை வசதி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு போன்ற கூறுகள்ல திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தல். அந்த அழிவு நிலையில் உள்ள ஆறு பழங்குடி இனங்கள்ல அவங்களோட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கறதும் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது தான் இதோட நோக்கம். அந்த ஆறு பழங்குடி இனங்கள் என்ன அப்படின்னா தோடர், கோத்தர், இருளர், குறும்பர், பணியன், காட்டு நாயக்கன். இந்த ஆறு பழங்குடி இனங்களுமே அழிந்து வரக்கூடிய நிலையில் இருக்கு. அவங்களோட கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த அழிவின் விளிம்பு நிலையில் உள்ள பண்டைய பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்த ஸ்கீம் பார்ப்போம். பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டம், பி எம் ஜன்மன் திட்டம்னு இதை சொல்லுவாங்க. பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டம் நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்பது அமைச்சக துறைகள் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம், அதாவது ஒன்பது அமைச்சக துறைகளும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் என்னெல்லாம் கொண்டு வராங்கன்னா பன்னோக்கு மையம், வனவள மையம் ஏற்படுத்தி பழங்குடியின மக்களின் நலன்களை மேம்படுத்தும் அடிப்படை வசதிகளை செய்தல். இதுதான் இதோட நோக்கம். அதாவது ஒன்பது அமைச்சக துறைகளும் பிளஸ் பழங்குடியினர் நலத்துறையும் சேர்ந்து மல்டிபர்பஸ் சென்டர், அதாவது எம்பிசினா பன்னோக்கு மையம், அதாவது வனவள மையம்னா வந்தன் விகாஸ் கேந்திரா விடிவிகே அப்படின்னு சொல்லுவாங்க வனவள மையம். இதை ரெண்டையும் ஏற்படுத்தி பழங்குடி மக்களோட நலன்களை மேம்படுத்துறது மேம்படுத்தவும் அடிப்படை வசதிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஸ்கீமு. இதோட காலம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் இதோட காலம் இருக்கு. நிதி எப்படி இதுக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா அஞ்சு புள்ளி பத்தொன்பது கோடி இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாவது இதுல உள்ள வனவள மையம், அதாவது இப்ப நம்ம பார்த்தோம் வந்தன் விகாஸ் கேந்திரா யோஜனா, அதை பார்த்தோம்னா வந்தன் விகாஸ் வந்தன் விகாஸ் கேந்திரா யோஜனா அதான் வனவள மையம். அது எப்படி அப்படின்னா இத்திட்டத்தின் கீழே பழங்குடியினர்கள் வந்து அதிகம் வாழக்கூடிய பகுதியில ஒரு இருபது உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து பதினஞ்சு சுய உதவி குழுக்களை கொண்ட ஒரு முந்நூறு உறுப்பினர்கள் அதுல வந்துருவாங்க. அது அவங்களுக்கு வனவள மையம் உருவாக்கப்பட்டு ஒரு பதினஞ்சு லட்சம் அப்படின்னா நூறு சதவீதம் மானியமாக வழங்கப்படுது. பதினஞ்சு லட்சம் ரூபா வந்து ஒரு நூறு சதவீதம் மானியமா கொடுக்காங்க. அது எங்கெல்லாம் இருக்குன்னா தமிழ்நாட்டுல நாலு மாவட்டத்துல எட்டு வனவள மையங்கள் இருக்கு. அது எந்தெந்த மாவட்டம் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். திருவண்ணாமலையில ஜவ்வாது மலையில இருக்கு, மூணு வள மையம் இருக்கு, வனவள மையம். அப்புறம் சேலத்துல வந்து ஏற்காடு, கருமந்துறை, அருநூத்து மலை இந்த மூணு இடத்துல இருக்கு. திருப்பூர்ல வந்து புதூர் நாடு அப்படிங்கிற இடத்துல இருக்கு. வேலூர்ல வந்து பீஞ்சமந்தை அந்த இடத்துல இருக்கு. மொத்தம் எட்டு வனவள மையங்கள் இருக்கு. இது என்ன, இதோட நோக்கம் எதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. பழங்குடியினர் அதிகமா வாழ பகுதிகள் வகையில இருபது உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து சுய உதவி குழுக்களை பதினஞ்சு சுய உதவி குழுக்களை கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபாயை வந்து நூறு சதவீதம் மானியமா வழங்குறாங்க. இது அவங்களோட முன்னேற்றத்துக்காக. அடுத்த ஸ்கீம் பார்ப்போம். பழங்குடியினர் ஆய்வு மையம். அதாவது பழங்குடியினர்கள் வசிக்கும் பழங்குடியினரின் வாழ் சாரி தமிழ்நாட்டில் ப வசிக்கக்கூடிய பழங்குடியினரோட வாழ்க்கை முறை, கலாச்சாரம், மொழி, சமூக பொருளாதாரம் மற்றும் கல்வி நிலை குறித்து ஆய்வு செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலாம் நிதியாண்டுல நீலகிரி மாவட்டத்துல மு பாலாடா என்ற இடத்தில் பழங்குடியினர் ஆராய்ச்சி மையம் தொடங்கப்பட்டது. இது அதாவது அவங்களோட கல்வி, கலாச்சாரம், மொழி, சமூக பொருளாதாரம் இதெல்லாம் பத்தி ஆர் வாழ்க்கை முறை இதெல்லாம் ஆராய்றதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுல இது கொண்டு வந்திருக்காங்க. எங்கன்னு கேட்டா நீலகிரி மாவட்டம் மூ பாலாடா என்ற இடத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து போகலாம். சிறு வன விளை பொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டம். இது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா மதிப்பு கூட்டம், அதாவது சிறு வன பொருட்கள் இருக்குல்ல அதோட மதிப்பை கூட்டமும் சந்தைப்படுத்தும் வாய்ப்புகளை உருவாக்கவும் தான் இது கொண்டு வந்திருக்காங்க. சிறு வனவிளை பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை என்ற திட்டம் பழங்குடியினர் கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் மேம்பாட்டு கூட்டமைப்பு மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எந்த அமைப்பு மூலமா இந்த மதிப்பு கூடுதல் பொருளோட மதிப்பு கூடுதலுக்கு செயல்படுத்தாங்கன்னா பழங்குடியினர் கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் மேம்பாட்டு கூட்டமைப்பு மூலமா தான் இந்த சிறு வன விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை வந்து நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து வந்து அடுத்து போகலாம். வன உரிமைகள் அங்கீகரித்தல் சட்டம் முக்கியமானது, ரெண்டாயிரத்தி ஆறுல கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து இதோட நோக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாழ்வாதாரம், குடியிருப்பு, சமூக கலாச்சாரம் மற்றும் இதர தேவைகளுக்காக வனங்களை சார்ந்து வாழும் பழங்குடியினர் மற்றும் இதர மரபு வழி வாழ்பவர்களின் வனம் சார்ந்த உரிமையினை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்தல். வனம் சார்ந்த பழங்குடியினர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கிறது தான் இதோட நோக்கமா சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறுல டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தோட கீழே என்னென்ன உரிமைகள் அவங்களுக்கு வழங்கப்படுதுன்னா தனிநபர் உரிமை வழங்கப்படுது, சமுதாய உரிமை வழங்கப்படுது, சமுதாய வனவள உரிமை வழங்கப்படுது, சமுதாய மேம்பாட்டு உரிமை வழங்கப்படுது, அழிவின் விளிம்பில் உள்ள பழங்குடியினருக்கான குடியிருப்பு உரிமை அவங்களுக்கு வழங்கப்படுது. அடுத்து போகலாம். இப்ப தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம், இது வந்து தாட்கோன்னு சொல்லுவாங்க. இது எப்போ கொண்டு கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரி மாசம் கொண்டு வந்திருப்பாங்க, துவங்கப்பட்டிருக்கும். இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா ஆதி திராவிடர் மக்களுக்கான தனி குடியிருப்பு வீடுகள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவிகளுக்கான பள்ளிகள், விடுதிகள் இதுக்கெல்லாம் கட்டுவதற்காக தான் இந்த தாட்கோ அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஆதி திராவிடர் மேம்பாட்டு கழகம் வந்து சேவையை வெற்றிகரமா ஐம்பது ஆண்டு நிறைவு செஞ்ச பொன் விழா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கொண்டாடி இருக்கு. அப்புறம் மக்களின் பொருளாதார மேம்பாடு அடைய செய்ய வகையில தான் பலதரப்பட்ட தொழில் முனைவு திறன் மேம்பாடு பயிற்சிகளையும் இது வந்து செய்து வருகிறது. அதாவது தாட்கோ என்னெல்லாம் செய்யுது அப்படின்னா பொருளாதார முன்னேற்ற திட்டங்களை கொண்டு வருது, இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியை வழங்குது, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையோட கட்டுமான பணிகளை மேற்கொள்ளுது. இதெல்லாம் செய்யுது. முதலமைச்சரின் அடுத்து பார்ப்போம். முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம் இந்த தாட்கோ மூலம்தான் செயல்படுத்தப்பட்டு வந்த பொருளாதார மேம்பாட்டு திட்டம். தாட்கோ மூலம் செயல்படுத்தப்பட்டு வந்த பொருளாதார மேம்பாட்டு திட்டம், இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டம், இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டத்துல வந்து மருத்துவம் சார்ந்தது, நிலம் மேம்பாட்டு திட்டம் ஆகிய திட்டங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு முதலமைச்சர் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டம் சொல்லி ஒரே பேரா கொண்டாந்துட்டாங்க. இப்போ மூணு செயல்பாடு இருந்துச்சுல்ல, பொருளாதார மேம்பாடு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, நில மேம்பாட்டு திட்டம், இது எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வந்து முதலமைச்சர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம் சொல்லி பெயர் மாத்திட்டாங்க. இதுக்கு எவ்வளவு மானியம் வழங்கியிருக்காங்கன்னா முப்பத்தொன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி வழங்கியிருக்காங்க. அடுத்த ஸ்கீம் பார்க்கலாம். பிரதான் மந்திரி அனுசுசித் ஜாதி அபியான் யோஜனா. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா விரிவான வாழ்வாதார மேம்பாட்டு திட்டங்கள், திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தல் போன்ற திட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு நிதி உதவியோட செயல்படுத்தல் தான் இந்த பிரதான் மந்திரி அனுசுசித் ஜாதி அபியான் யோஜனா வந்து செய்து வருது. ஒன்றிய அரசோட உதவியால இந்த இந்த ஸ்கீம் வந்து செயல்படுது. இதுக்கு மானியம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா திட்ட தொகையில ஐம்பது விழுக்காடு அல்லது அதிகபட்சம் ஐம்பதாயிரம், இதுல எது குறைவானதோ அத்தொகை மானியமாக விடுவிக்கப்படுகிறது. அடுத்த ஸ்கீம் பார்க்கலாம். நிதி மற்றும் மேம்பாட்டு கழகங்கள். இது என்னென்ன கழகங்கள்லாம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. தேசிய பட்டியலினத்தோர் நிதி மற்றும் மேம்பாட்டு கழகங்கள் இருக்கு, தேசிய துப்புரவு பணியாளர்களுக்கான நிதி மற்றும் மேம்பாட்டு கழகம் இருக்கு, தேசிய பழங்குடியினர் நிதி மற்றும் மேம்பாட்டு கழகங்கள் இருக்கு. அடுத்து வந்து இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பத்தி பார்க்கலாம். அது என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா வேலை வாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கான பயிற்சி, அது வந்து பொது நுழைவுத் தேர்வு பயிற்சியா இருக்கலாம், மத்திய அரசோட பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வு பயிற்சியா இருக்கலாம், தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வு பயிற்சி தேர்வா இருக்கலாம். இதுல வந்து நலக்குழுக்கள் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு தூரம் நம்ம பார்த்தா ஆதி திராவிடர்களை பத்தி பழங்குடியினர்களுக்கான நலக்குழுக்கள் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி இதுல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம். இது எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு செப்டம்பர் நாலாம் தேதி கொண்டு வந்திருக்காங்க. இதோட தலைவர் யாரா இருப்பார்னா பழங்குடியினர் நல அமைச்சர் தான் இருப்பாரு. இதோட இயக்குனர் யாரு இருப்பாரு அப்படின்னா இந்த மன்றத்தோட உறுப்பினர் மற்றும் செயலர் தான் இதோட உறுப்பினர் செயலரா இருப்பாரு. நோக்கம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் வாழும் பழங்குடியினர் நலன் மற்றும் முன்னேற்றத்திற்கு ஆலோசனை வழங்குதல், அதுதான் இதோட நோக்கம். எந்த இது வந்து திட்டம் என்னது, பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு. இதோட நோக்கம் பழங்குடியினரோட நலன் மற்றும் முன்னோர் முன்னேற்றத்திற்கான ஆலோசனை வழங்குதல். அப்புறம் நல வாரியங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம், இது வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அக்டோபர் மாசம் பதினஞ்சுல கொண்டு வந்திருப்பாங்க. இதை மறுசீரமைப்பு எப்போ பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மூணாம் தேதி பண்ணியிருப்பாங்க. ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் தான் இதோட தலைவராக இருப்பாரு. உறுப்பினர் செயலர் யாருன்னா ஆதி திராவிடர் நல இயக்குநர்கள் வந்து இதோட உறுப்பினர் செயலராக இருப்பாங்க. அடுத்து தூய்மை பணியாளர் நல வாரியம், இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல ஜூன் மாசம் பதினோராம் தேதி கொண்டு வந்திருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் மூணாம் தேதி மறுசீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. இது யார், இதோட தலைவர் யார் இருப்பாருன்னா ஆதி திராவிடர் மற்றும் நலத்துறை அமைச்சர் தான் இதோட தலைவராக இருப்பாரு. தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம் எப்ப கொண்டு வந்திருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஜூன் மாசம் பதினோராம் தேதி. அதே தான் தூய்மை பணியாளர் நல வாரியமும் இந்த தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியமும் ஒரே டேட்ல தான் கொண்டு வந்திருக்காங்க. மறுசீரமைப்பு பாருங்க, இது வந்து தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம் மறுசீரமைப்பு வந்து செப்டம்பர் மாசம் எட்டாம் தேதி கொண்டு வந்திருக்காங்க. அது மே மாசமே கொண்டு வந்துட்டாங்க, இது செப்டம்பர் மாசம் கொண்டு வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுசீரமைப்பு. இதோட தலைவர் அவர் தான், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் தான். இதோட நல இயக்குனர் யாரா இருக்காங்கன்னா இவ்வாரியத்தோட உறுப்பினர் செயலர் தான் நல இயக்குனரா இருப்பாங்க. அடுத்து நாலாவது வந்து நரிக்குறவர் நல வாரியம், இது எப்ப கொண்டு வந்திருப்பாங்கன்னா மே மாசம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வந்திருப்பாங்க. இதை மறுசீரமைப்பு எப்ப பண்ணியிருப்பாங்கன்னா அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுசீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. இதோட தலைவரா யார் இருப்பாருன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர் தான் இருப்பார், அமைச்சர் தான் இருப்பாரு. உறுப்பினர் செயலர் யார் இருப்பாருன்னா பழங்குடியினர் நல இயக்குனர் தான் இருப்பாங்க. இப்ப நம்ம இதுல என்னெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையை பத்தி பார்த்திருக்கோம். இதுல ஆதி திராவிடருக்கான நலம் என்னன்னு பார்த்தோம், அவங்களுக்கான கல்வி சார்ந்த திட்டங்கள் என்னன்னு பார்த்தோம், பழங்குடியினர்களுக்கான நலம், கல்வி உதவித்தொகை திட்டம், சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் பார்த்தோம். அப்புறம் அதுல வந்து மாநில அரசு திட்டங்கள் என்னன்னு பார்த்தோம், ஒன்றிய அரசு திட்டங்கள் என்னன்னு பார்த்தோம், தாட்கோ எப்படி கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். தாட்கோக்கு அப்புறம் அதுல அதுக்கு கீழே தாட்கோக்கு கீழே நிறைய திட்டங்களை ஒன்றா இணைத்த முதலமைச்சர் ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தை பத்தி பார்த்தோம். அப்புறம் இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பத்தி பார்த்தோம். நலக்குழுக்கள் பார்த்தோம். நலக்குழுக்கள் தமிழ்நாடு பழங்குடியினர் நல ஆன்றோர் மன்றம் பார்த்தோம். நான் தமிழ்நாடு குதிரை வண்ணார் நலவாரியம், தூய்மை பணியாளர் நலவாரியம், தமிழ்நாடு பழங்குடியினர் நலவாரியம், நரிக்குறவர் நலவாரியம் இதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆதி திராவிடர்களை பத்தியும் பழங்குடியினர்களை பத்தியும் படிக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாமே இதுலயே எல்லாம் அடங்கிட்டு. இதை மட்டும் பார்த்தாலே போதும். Thank you friends.